அக்காவை வந்து என்னால் பார்க்கவே முடியல. அவங்க அவங்க பேசுகிறது ரொம்ப, அவங்க ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சா எனக்கு டப்புன்னு கில்ட் அடிச்சுச்சு. ஐயோ குடும்பத்தை ஜாம் ஜாம்னு வச்சு சம்பாதிச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு போயிருந்தாலும் அது எப்படி நீங்கள் ஒரு தகப்பனோ ஒரு கணவன் இழப்பை வந்து யார் ஏற்றுக்க முடியும்?
Darling three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூன்று அற்புதமான டீல்ஸ்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
ரீசெண்டாக கூட வந்து இப்போ இந்த டியூ கட்டும்போது என் அக்கௌண்ட் இங்கே பணம் இல்லை கட்டணும். ஓ இல்லையா, சரி இது வரும் வரும்னா ஒரு படம் வந்து கம்மிட் ஆச்சு, அட்வான்ஸ் வந்து போயிடுச்சு. என் குழந்தை, என் மனைவி, நாங்கள் மூணு பேருமே. வெங்கடேஷ் அந்த மைனால் நடிச்சிருப்பார் போலீஸா, அவர் ஒரு ரெண்டு மூணு பேர் அதில் நடித்தாங்க. அந்த ரூமோட என்ன போய் நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு ஒரு ரூமில், அது ஒரு அது ரூமே நார்மல் ரூமு, இறங்கி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கையில் கொடுத்தா டிக்கெட் காசு ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
ஆ. கன்வின்ஸு. அ. டிராவல். அ.
என்னது அப்படின்னு, ஏங்க டிக்கெட்லாம் கிடைக்கும்னா இறங்கி பாப்பா நீ.
அ.
சாருங்கிறது வந்து யாராவது சொன்னால் கூட நான் முதல்ல இல்லைன்றுவேன்.
ஓகே.
என்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. மித்தவருடைய பார்வையில் வேணால் ஓ அவர் ஹீரோ ஆகிட்டாரு, இல்லை பணம் வந்துடுச்சு. என் என் பொண்ணுக்கும் வந்து அப்பா எனக்கு அது வேணும். எங்களுக்கான ஆசைகள் ரொம்ப சின்ன ஆசைகள் தான் அது. அப்புறம் இப்போ நம்ம வந்து நடிச்சுட்டு ஐயோ Vidharth நடித்த படம் வா அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல படமாக இருக்கும் பார்க்கலாம், நல்லா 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 இருக்கும் படம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த போகலாங்கிறதுக்குள்ளே அங்கே இருக்கணும் தேட்டரில்.
அவரு வந்து கதையின் நாயகனா கரெக்ட்டா கொண்டு போவாரு. ம். ம்.
யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏங்க இவருக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லையே, வேறு பிஸ்னஸ் வேறு ஒருத்தர் போகலாம் அப்படின்னு.
ஆ. ம்.
சினிமா தான், நான் அதெல்லாம் வருத்தம்லாம் பட மாட்டேன்.
ம், ம், ம்.
நான் வந்து இல்லை தலைவா கரெக்ட் தான், நல்ல சாய்ஸ். நீங்கள் இல்லை சார் நம்ம ஒரு காலத்தில் பண்ணுவோம் அப்படின்னா, நான் அதெல்லாம் நான் நான் இன்றைக்கே நம்புறதில்ல, அப்புறம் நான் இன்னொரு காலத்தில்
ம். பிறப்பு, இறப்பு மனிதன் எல்லாரும் சந்திக்க வேண்டிய ஒரு இது எல்லாமே. அது ஒரு செலிபிரிட்டியா இருக்கும்போது, அதுல வந்து நெறைய விஷயங்கள் இப்போ இப்போ எனக்கு ரீசென்ட்டாவே கூட இந்த ரோபோ சங்கர் அண்ணனோட இறப்புல கூட நான் அங்க இருந்து பார்க்கும்போது, அவ்ளோ ஒரு மீடியா கூட்டமா இருக்கட்டும், அந்த நேரத்துல வந்து நம்மளுக்கு எப்படி சொல்றது? என்னடா அப்படின்ற மாரி இருக்கு. ஆனா மீடியா அவன் வேலைய தான் பார்க்குறான். அவன் மக்களுக்கு செய்திய தெரிவிக்கணும்னு பண்றான். ஆனா நம்மளுக்கு நெருக்கமானவங்க யாரா இருக்கும்போது அந்த நேரத்துல வந்து இது பண்றாங்களேன்ற ஒரு மனக்குமுறலும் இருக்கு. அதே மாரி கிரிட்டிசிசம் நெறைய நெட்ல வந்து பார்க்கும்போது, இவங்க ஏன் இப்படி பண்ணாங்க, அப்படி பண்ணாங்கன்ட்டு ஒரு இறப்ப வச்சே பேசுறது, அதெல்லாம் அஸ் எ ஹியூமனா
இல்லை. ஆ இல்லை இல்லைங்க, இங்கே வந்து தேவையானதை பேச பேசுவதை விட தேவையில்லாமல் பேசுகிறது வந்து பேசுகிறவனுக்கும் சுவாரஸ்யமாக இருக்குது, கேட்குறவனுக்கும் சுவாரஸ்யமாக இருக்குது, பார்க்குறவனுக்கும் சுவாரஸ்யமாக இருக்குது.
ம். ம்.
அதுதான் நிறைய நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா ஏதாவது வழக்கம் போல் நடந்துச்சுன்னா அதை அப்படி கடந்துடுறீங்க.
ஜட்ஜ்மென்டல்.
அதில் ஏதாவது ஒரு இக்க வைக்கும்போது இல்லை என்னது ஆமாம் இல்லை அப்படின்னு நம்ம நமக்கு வந்து இந்த இந்த காசிப் பேசி பழகி அந்த இது இதில் பழகிடுச்சுங்க.
இந்த மர்மம் அந்த ஒரு அ. ம்.
அதனால நிறையா விஷயங்கள் வந்து அவங்க போனதுக்கப்புறமும் இன்னும் வந்து நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, அந்த அந்த இழப்பு வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் ஃபீல் பண்ணாலும் அந்த குடும்பத்தோட இழப்பு வந்து பெருசு. நம்ம என்ன வேணால் கலந்துடலாம், அது அது ஒன்றுமே பண்ண முடியாது.
காம்பன்சேட்டே பண்ண முடியாது.
அவர் அவருடைய இறப்புக்குள்ள ஆயிரம் காரணங்கள், நீங்கள் என்ன வேணால் சொன்னாலும் அது நீங்கள் அது நீ சொல்லி என்ன ஆக போகுது?
Loss is loss.
ஒன்றுமே கிடையாது. லாஸ் ஆகிறது அவங்க தானே. எனக்கு நான் வந்தேன், வந்துட்டு எனக்கு வந்து ஆக்சுவலி அக்காவை வந்து என்னால் பார்க்கவே முடியல. அவங்க அவங்க பேசுகிறது அவங்க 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 ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பித்தா எனக்கு எனக்கு ஒரு மாதிரி டப்புன்னு கில்ட் அடிச்சிச்சு. ஐயோ அப்படின்னு. நான் இல்லை வந்தேன், நீங்கள் எதாவது கொடுங்க. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு. ரொம்ப பாவம், ஐயோ அது அந்த வயது இல்லைங்க, நாற்பத்தாறு வயது இல்லை.
இதுதான் வந்து எனக்கு என்ன சொல்றேனே, அதான் சொல்றேன்ல, சில விஷயங்கள் வந்து அத அத அப்படியே விட்டுறது இது. நம்ம அத பத்தி இது பண்றதோ ம்.
இல்லைங்க பாவம். நீங்கள் என்ன நீங்கள் நீங்கள் ஆறுதல் சொல்லலாம், என்ன சொல்லலாம், ஆனால் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது பேரிழப்பு.
ம். என்ன பண்ண அதான் அவன்
நீங்கள் வந்து அவர் ஒன்றும் இல்லை, அவர் வந்து குடும்பத்தை ஜாம் ஜாம்னு வச்சு சம்பாதிச்சு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு போயிருந்தாலும், எல்லாமே கொடுத்துட்டு போயிருந்தாலுமே அது எப்படி நீங்கள் ஒரு தகப்பனோ ஒரு கணவன் இழப்பை வந்து யார் ஏற்றுக்க முடியும்?
ம். அந்த இல வாய்ப்பே இல்ல. அதான்.
அது இந்த வயசில் அது இதெல்லாம் நீங்கள் எதுக்கு வயதானவங்க செத்தா கல்யாண சாக்காடுன்னு சொல்லுவாங்க.
ம்.
வயதானவங்க செத்துட்டாங்கன்னா அது ஒரு கொண்டாட்டமாக கொண்டாடுவாங்க. அது உங்க வாழ்ந்து முடிந்து அனுபவித்து நம்ம கூட எல்லாம் நிறைய நிறைய வாழ்ந்துட்டாங்க.
ம். ம்.
அதோட அனுபவங்கள் நமக்கு நம்ம நம்ம வாழ்க்கைக்கு அவ்வளவு தேவைப்படும், அது இருக்கும்.
ஆ. ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு நாற்பத்தாறு வயசுங்கிறது
ம். ரொம்ப கொடுமையான ஒரு இதுதான் அது. ஃபர்ஸ்ட்டு நீங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா போயிருக்கும்போது, அப்போ உங்கள சரியா ரெஸ்பாண்ட் பண்ணாம, ஒன்ஸ் மைனாக்கு அப்புறம் தொடர்ந்து ஹிட்லாம் வந்ததுக்கப்புறம், அவங்களே நீங்க சந்திக்கிற சூழ்நிலை, அவங்க கூடயே படம் பண்ற மாரி வாய்ப்புகளும் சினிமா நிகழ்த்தி குடுத்திருக்கும். அந்த மாரி ஏதாவது நடந்துச்சா?
பிரகாஷ்ராஜ் சார் படம் பண்ணும்போது தான் ஜீவன் அண்ணா
ம்.
டைரக்ட் பண்ணார்.
ம்.
அந்த படம் பண்ணும்போது தான்
ம்.
bad experience, duet movies production பண்ண மயில்னு ஒரு படம்.
ம், ம். ஓ! டு ஆமா அவங்க புரொடக்ஷன்ஸ் ஆமா. ம்.
அதில் ஒரு ரோ ரோல் பண்ண இங்கேருந்து அவர் கூப்பிட்டாங்க. சம்பளம் பேசினாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய ஒரு இப்போ இருக்கிற ஒருத்தர் சம்பளம் பேசினார்.
ம். Production manager.
ஆமாம் ஆமாம் பேசினார்.
ம்.
ரொம்ப
ம். அடிமட்ட ரேட்டுக்கு பேசியிருக்காங்க.
இல்லை அடிமாட்டு ரேட்டில் அதுக்கு அதுக்கு ம இதுவே இல்லை பேசினாங்க.
அ.
நான் அப்போ தியேட்டரில் இருந்தேன்.
அ.
நான் ஒன்றும் சினிமா ஆக்டர்லாம் கிடையாது, தியேட்டரில் நடிச்சிருந்தேன்.
ம். ம், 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 ம்.
எனக்கு இப்படி பேசணும் இத்தனை நாள் போயிடல என்ன அப்படின்னா எனக்கு. ஆனால் டேரக்டர் வந்து
ம்.
நான் சொன்னோன்னே சரிங்க சார் வந்து நான் இன்னும் இவ்வளோ தானே கேட்கல முடியாது, கேட்குற அளவுக்குலாம் நம்மளுக்கு தெரியாது, அதான் உண்மை.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க ஏதோ ஒரு வேலைக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது கூட இல்லாமல் ஒன்று பேசுனாங்க.
ம்.
அப்போ நான் வந்து இவர் டைரக்டர்கிட்ட சொன்னேன், சாரு இந்த மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா.
ம்.
இல்லை நீங்கள் இல்லைன்னா அப்படின்னாரு ஜீவன்.
ம்.
எனக்கு அவர் கொக்கியிலேருந்து பழக்கம்.
ம்.
நீ நீ இருக்கணும் ரமேஷ் அப்படின்னாரு. சரி நான் பண்ணுறேண்ணா அப்படின்ட்டு நான் போய் அவர்கிட்ட சொன்னேன், சார் நான் படம் நடிக்கிறேன்.
அவுட்டோரு.
ஆமாம் நான் அந்த படம் நடிக்கிறேன் சார், ஆனால் எனக்கு சம்பளம் வேண்டாம் அப்படின்றாங்க அப்படின்னு.
ம். ஓ!
நான் அப்புறம் அவர் சொல்கிறார், சம்பளம் இல்லாமல் ஃப்ரீயாலாம் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா. அப்பயும் ஒரு ஆர்குமெண்ட் தான் வச்சேன், நீ கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பணும்.
ம்.
ஆனால் அங்கே போயிட்டு
ரூம்ஸ்லருந்து
இல்லை ரூம்ஸு வந்து விட்டுருங்க, ரூம்ஸ் எப்படி கொடுப்பாங்க, அதில் வேறு ரெண்டு வெங்கடேஷ் அந்த மைனால் நடிச்சிருப்பார் போலீஸாக, அவர் ஒரு ரெண்டு மூணு பேர் அதில் நடித்தாங்க.
ம். அதான். ஆ.
அந்த ரூமோட என்ன போய் நீ குளிச்சுட்டு வா அப்படின்னு ஒரு ரூமில், அது ஒரு அது ரூமே நார்மல் ரூமு, குளிச்சுட்டு வா அப்படின்னு.
ஆ. ம்.
அப்புறம் நாங்கள் போயிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டு போகிறோம். ஆனால் அன்றைக்கி எடுக்க முடியல, அன்றைக்கி சீன் எடுக்க முடியல.
ம். ம்.
அப்போ அவர் என்ன இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் இருக்குது அப்படின்னோடனே, அப்படியே அப்படின்னு நைட்டு பத்து மணிக்கு வந்துட்டு ஒரு ஜீப்பில், உங்களுக்கு இன்றைக்கி இல்லை ரெண்டு நாள் கழிச்சு தான், நீங்கள் ரெண்டு நாள்லேருந்து வேஸ்ட்டு தானே, நீங்கள் ரூமில் சாப்பாடு செலவு, நீங்கள் ஊருக்கு கிளம்புங்க அப்படின்ட்டு இறங்கி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கையில் கொடுத்த டிக்கெட் காசு ஐநூறுரூவா கொடுத்தாங்க.
ரூ சாப்பாடு செலவு ஊருக்கு போங்க. ஆ. பா! கன்வின்ஸு. அ. ட்ராவல். ஆ.
என்னது அப்படின்னு, டிக்கெட்டு நீங்கள் ப பஸ் ஏங்க நைட்டு பதினொன்றரை மணி நீங்கள் இறங்கி போங்க, பஸ் இருக்குங்க ஏறி போங்க அப்படின்னு.
ஆ. ஹில்ஸு.
இல்லை மதுரையில் ஆ நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இறக்கி விட்டு நீங்கள் பஸ் ஏறி போங்க அப்படின்னு.
ம். மதுரையில. ஆ.
ஏங்க டிக்கெட்லாம் கிடைக்கும்ண்ணா, இறங்கி போப்பா நீ அப்படின்னா எனக்கு நான் எனக்கு ஒரு மாதிரி க ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா ஏன்னா வரையில் அவங்க ட்ரெயின் டிக்கெட் போட்டு கூப்பிட்டு வந்தாங்க. ஓ என்னடா அப்படின்னா நான் ஒன்று ஃபோன் பண்ணி அவர்கிட்ட என்னண்ணா இப்படி பண்ணுறாங்க அப்படி இப்படின்னா, நீ நீ எங்கே ஏறிட்டியா இருந்தேன்.
தேவனா. ம்.
ஆமாம் ஏற்பாடு, நீ ரூமுக்கு வான்னாரு.
ம்.
ஏன் ரூமுக்கு இல்லை நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் அவருக்கு இப்படி சத்தம் முடியோ, அவன் தியேட்டர் ஆக்டர் யார், அவங்க கொஞ்சம் மரியாதை கொடுங்க, என்ன என்னன்னா ஏதோ பேசி அப்புறம் வரையில் கன்ஃபார்ம் டிக்கெட் போட்டாங்க, ட்ரெயின் டிக்கெட்டு.
ம்.
அப்புறம் வந்து நடு அன்றைக்கி வந்தோடனே நடித்தோம் ஒரு சீன், அந்த சாங்கு ம அதை நடித்தோன்னே ஃபேன் அப்படி திரும்பிச்சு,
தெரிச்சிருப்பாங்களே. <laughs>
வேறு இப்படி திரும்பிச்சு, ஒரு ஜூஸ் வந்துச்சு.
Coffee, tea.
உடனே அந்த அந்த அப்போ ஸ்மோக் பண்ணேன். அப்போ வந்து அந்த மேனேஜர் வந்து யார் இப்படி பண்ணாலும் வந்து அண்ணா செம்மண்ணா அப்படின்னா.
ம். ம்.
அதுக்கப்புறம் மைனா ரிலீஸ் அனுப்பலாம் அண்ணான்னு என்னை பார்த்து பேசினேன். நல்ல பையன், இது யாரும் தவறுதலாக சொல்ல, ஆனால் இது அவ்வளோதான் இருக்குது.
<laughs> ஆனா, இது எப்ப எப்பவுமே சினிமால எவன் ஒருத்தன் மேல போவான்னு சொல்லவே முடியாது.
நீங்கள் இல்லை இல்லை அது சினிமா மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையே வந்து அதுதான் சுவாரஸ்யம்.
அது ஒரு ம் லைஃப் வாழ்க்கை. ம். ம்.
நீங்கள் கீழேன்னு பார்க்குற ஆள் மேலே வரணுங்க, அதுதாங்க சுவாரஸ்யம், அதுதான் லைஃபு.
ம். கரெக்ட்டுண்ணே.
அதனால் அது சினிமா அப்படிங்களா, சினிமா வெளியில் தெரியுது அவ்வளோதான்.
அதுதான்.
ரியல் லைஃப்பில் எத்தனை பேர் நீங்கள் உலகத்தில் சாதித்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக பார்த்த ஒரு பையன்தான் அப்படி வந்திருக்கான்.
முக்கியம்.
அதனால் அது
ஆமா. சினிமா வந்து அ ஃப்ரம் the ஸ்க்ராட்ச்ல இருந்து வந்து ஒரு இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கீங்கல்லண்ணே. அப்படின்னும்போது உங்கள்ட்ட இந்த பேப்பர் கப்பு அதுலருந்து இந்த ஒரு பீங்கான் கப்புக்கு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் போற ஒரு இது இருக்குல்ல. அதுலருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வந்து ஒரு ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா இருந்திருக்கும்போது, நம்ம வந்து அந்த பேப்பர் கப்ல போயிட்டு அடிட்டியெல்லாம் புண்டு அத முடிச்சு கு குடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட்ஸ் வந்து சார் வந்துட்டாரா அப்படின்ற அந்த ஒரு லெவல் மாறுறது இருக்குல்ல. அந்த கதையில இருந்தே போலாண்ணே.
இந்த சாருங்கிறது வந்து யாராவது சொன்னால் கூட நான் முதல்ல இல்லைன்றுவேன்.
ஓகே.
என்கிட்ட இருக்கிறவங்க எல்லாருமே அண்ணன் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
அப்புறம் அந்த பேப்பர் கப்புலேருந்து பீங்கான் கப்பு அப்படிங்கிறது வந்து சினிமா மட்டும் இல்லை, ஒவ்வொருடைய மனிதர் எல்லாருடைய லைஃப்லேயும் அந்த ஒரு கிராஜுவல் இருந்தால் தான் அது அழகே, அது அது ஒரு சுவாரஸ்யமே.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் பிறக்கும்போதே பெரிய ஒரு பணக்காரனாக இருந்தாலுமே அவருக்கு ஒரு கோல் இருக்கும், ஏதோ ஒரு ஒரு விஷயத்தில் அச்சீவ்மெண்ட் ஒரு கோல் இருக்கும்.
ம். ம்.
அந்த கோலுக்கு வந்து அவன் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ம். ம்.
அப்போ அவன் வந்து வெறும் இந்த பொருளாதாரம் மட்டும் இல்லை, அவன் அடைய போகிற அவன் என்ன அடைகிறானோ அதுக்கு வந்து ஒரு ஒரு கிராஜுவலான ஒரு ஒரு வளர்ச்சி எல்லாம் எப்போதுமே இருக்கும்.
ம், ம், ம். ம். ம்.
அது வந்து எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது சினிமா அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
நான் சினிமாவுக்கு வந்தபோது இப்போ எல்லோரும் சொல்லுவாங்க,
ம்.
திரும்பி பார்ப்பது வந்து ரொம்ப முக்கியம், எப்படி இருந்த அப்படின்னு.
ம்.
நான் சொல்கிறேன், மேலே போகிறதும் திரும்பி பார்க்குறதும் வந்து அவசியம் இல்லை.
ம்.
என்னென்னா நினைவுகளை திரும்பி பார்க்கலாம். என்ன நினைவுகள்னால், நம்ம லைஃப்பில் வந்து நம்ம வாழ்ந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, நம்ம நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தவங்க, ஸ்கூல் படித்த ஸ்கூலு, வீடு, அப்புறம் நம்ம சந்தித்தது, வெளியில் போனது, இதெல்லாம் நம்ம ஆக்சுவலாக எப்போதுமே நமக்கு நமக்கு ரொம்ப பிடிச்சது நிகழ்காலத்தை விட
ம். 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 கடந்த காலம்.
கடந்த காலமும் எதிர்காலத்தை வந்து நினைக்கிறதுல சந்தோஷம் இருக்கும். ஆனால் நினச்சி பார்ப்போம். ஆனால் என்ன நம்ம வந்து வாழ்கிறதே எதுன்னு பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் தான். அப்படி போய் அப்போல்லாம் எப்படி தெரியுமா அப்படிங்கிறது இருக்கு இல்லையா?
ம். அந்த காலத்துல அப்படின்ற ஒரு ம்.
ஆ அது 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 வந்து எல்லாருக்குமே பிடிச்சது. ஆனால் நம்ம நினைவுகளை விட்டுருவோம்.
ம்.
ஆனால் நமக்கு தெரியாத சப்கான்ஷியஸாக நம்ம நி எப்போதுமே இந்த லைவாக இருக்கிறத நம்ம வந்து பெருசாக யோசிக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் அந்த சப்கான்ஷியஸாக மைண்டில் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
இதை அசை போடுறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆகும் பின்னாடி திரும்பி பார்க்குறதுக்கு.
ம். ம்.
இப்படி தான் போகும் தவிர எனக்கு வந்து நான் இங்கேருந்து அப்படி இருந்தேன், இப் அப்போ அப்படி இருந்தேன், இப்போ அப்படி இருக்கேன்.
ம்.
நான் இப் நான் முதல்ல ஆரம்பத்தில் எப்படி இருந்தேனோ இப்பயும் அப்படி தான் இருக்கேன்.
ம். ம். ம்.
அது எனக்கு ஒரு பெரிய மாற்றம்லாம் இல்லை.
ஆ.
மித்தவர்களுடைய பார்வையில் வேணால், ஓ அவர் ஹீரோ ஆகிட்டார், இல்லை பணம் வந்துடுச்சு, இது வேணா இருக்கலாம்.
ம். ம்.
தவிர என்னோடய பிஹேவியர்லையோ இதுலேயோ வந்து சேஞ்சஸ் இல்லை.
ம். இல்லண்ணே, அப்படி இருக்கிறதுனால அப்படி இருக்கிறதுனால சினிமால வந்து இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் அவர் இன்னும் அப்படியே மாறாம இருக்காருப்பா அப்படின்றனாலேயே நம்மள வந்து ஒரு அண்டர் ரேட்டடா நம்ம ஒரு ஃபீல் பண்றோமா? ஏன்னா ஆ.
இல்லை எனக்கு இல்லை எனக்கு என்னென்னா இப்போ நிறையா வந்து சோசியல் மீடியாவில் வரும் என்னென்னா, ஐயோ வெரி குட் ஆக்டர், ஆனால் அண்டர் ரேட் ஆக்டர் அப்படிம்பாங்க.
He don't deserve, he deserve more அப்படின்ற மாரி.
அப்படி இதெல்லாம் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு வகையில் சந்தோஷம் என்னென்னா, அவங்க எனக்கு கொடுத்த இடம் ரொம்ப பெருசு.
ம்.
அவங்க வந்து அவங்க மைண்டில் வந்து ச்சே இவர் இங்கே இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. ஆனால் நான் என்னோட ஆசை இல்லைன்னா, எனக்கு இந்த இடமே வெரி கம்ஃபர்டபுள், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நான் சந்தோஷத்தில் எப்போதுமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நான் பண்ணுற படங்கள் எல்லாம் சின்ன சின்ன படங்கள்.
ம்.
அந்த படங்கள் நல்ல கதை உள்ள அம்சம் உள்ள படங்கள் இருக்குன்னா, இந்த பட தயாரிப்பாளருக்கு இந்த பணம் வந்தால் தான் அடுத்து இப்படி ஒரு படம் பண்ணலான்னு ஒன்று தோணும்.
ம்.
அப்போது அதுக்கு இந்த படம் ஓடணும்னு தான் ஆசைப்படுது. தவிர, இது ஓடி என்னை வந்து மார்க்கெட்டில் இன்னொரு இடத்துக்கு, எனக்கு சினிமாவுக்குள் இந்த இடமே இவ இவ இந்த இதுக்கான ச சம்பளம், இந்த சம்பளமே போதும்.
இப்ப கிடைத்திருக்கக்கூடிய
இது வந்து என்னென்னா, நான் நல்லபடியாக வாழ்கிறதுக்கான வருமானம் இருக்குது. இதை வச்சு எந்தவித யார்கிட்டையும் போய் நிற்கணுமோ இல்லையோ, ஏதோ உதவியோ எந்த இதுவும் இல்லாமல் என் லைஃப்பை வந்து மோர் தென் ரொம்ப மித்தவங்களை விட ரொம்ப சந்தோஷமாக வாழக்கூடிய அளவுக்கு எனக்கு வருமானம் வருது.
ம். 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 அதாவது எனக்கு என்னன்னா, போதும்னு மனுஷனுக்கு வந்து சாப்பாட தவிர வேற எந்த இதுலயுமே வந்து சொல்ல வராது. ஆனா நீங்க வந்து இவ்ளோ கிளாரிட்டியா எனக்கு நான் I am happy with I am நான் இப்ப என்ன இருக்கிறது.
இல்லை, நீங்கள் எ எவ்வளவு இருந்தாலும் நாங்கள் ஒரு ஒரு நாள் வந்து இப்போ வெளியில் போகிறோன்னா இங்கே போகிறோம், அப்போ அதுக்கு தேவையானது இருக்குது. இல்லை சாப்பிட போகிறோம், அதுக்கு தேவையானது இருக்குது. இவ்வளவு போதும். நீங்கள் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டில் என்ன இருக்குது, இல்லை நமக்கு வேறு என்ன இருக்குது, இது என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறதுல எனக்கு அது நான் ஒரு நாள் வந்து ஆக்சுவலாக என்ன, எனக்கு ரீசெண்டாக கூட வந்து இப்போ இந்த டியூ கட்டும்போது என் அக்கௌண்ட் இன்றைக்கி பணம் இல்லை கட்டணும்.
ம். ம்.
ஓ இல்லையா, சரி இது வரும் வரும்னா ஒரு படம் வந்து கம்மிட் ஆச்சு, அட்வான்ஸ் வந்து போயிடுச்சு. எனக்கு நான் பேங்க் கூட திரும்பி பார்க்குறதில்ல.
அப்பா!
எனக்கு அது அது என்ன, இது நான் நடந்ததை சொல்கிறேன்.
இல்லண்ணே, அவ்ளோ சப்போர்ட் சிஸ்டமா வீட்லயும் இருக்காங்கன்னு நினைக்கும்போது தான் I am so glad.
ஆ இல்லை இல்லை அவங்களும் வந்து என்னென்னா, எதுக்கு ஓடி ஓடி யா யாருக்கு ஓடுறேன்னு தெரியாமல் ப்ரெஷர் ஆகிட்டு, நாங்கள் என் குழந்தை, என் மனைவி, நாங்கள் மூணு பேருமே பயங்கர சந்தோஷமாக இருக்கோம்.
ம்.
அதில் எந்த ஏன்னா என் பொண்ணுக்கும் வந்து அப்பா எனக்கு அது வேணும் அப்படின்னு பெரிய அந்த ஆசை கிடையாது.
ஒரு
என் மனைவிக்கும் வந்து பெருசாக எனக்கு அதை பண்ணு இதை பண்ண ஆசை கிடையாது. எனக்கும் பெருசாக ஆசைப்படு. எங்களுக்கான ஆசைகள் ரொம்ப சின்ன ஆசைகள் தான். அதுக்கு இந்த வருமானம்.
அதாவது முன்னாடிலாம் சொல்லுவாங்கல்லண்ணே, இப்போ ஒரு படம் வந்து மொத வாரம் பிக்கப் ஆகலன்னா, ரெண்டாவது வாரம் வந்து பிக்கப் ஆகி ஓடி பிளாக் பஸ்டரான படங்கள்லாம் இருக்கு.
ம் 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 ம்.
இப்போ அந்த மொத ஒரு நாலு நாள் தாண்டுறதே ஒரு பெரிய, இப்போ தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது அந்த அந்த சான்ஸே இருக்க மாட்டுதுல்ல.
ஆ ஆமாம்.
அந்த ஒரு
நீங்கள் நாலு நாள் தியேட்டரில் ஓடணுன்னா அதுக்கு ப்ரொடியூசர் செலவு பண்ணணும் ஒரு விஷயம். அப்புறம் நாலு நாளுக்கு அப்புறம் இது ஓடுங்கிற நம்பிக்கையை அவருக்கு விதைக்கணும்.
விதைக்கணும்.
அது ரொம்ப முக்கியம் இல்லை. இல்லைங்க இந்த வீக் எப்படியா ஒரு அஞ்சு நாள் க இழுத்து பிடிங்க, அதுக்குள்ளே மவுத் டாக் போயிடும் வந்துடும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம்.
அதுக்கு வந்து அப்பா இதுவே என்னால் முடியல போப்பா வந்தது போதும் அப்படின்ட்டாருன்னா அதை அப்போ அதுக்கு பெரிய சப்போர்ட் ஒன்று தேவை. அது எங்கே தேவைன்னா, சுற்றி இருக்கிற மக்களாக இருக்கலாம், இல்லை சோசியல் மீடியாவாக இருக்கலாம், இல்லை மக்களோட வாய்ஸாக இருக்கலாம். இது எல்லாமே நம்பிக்கை கொடுக்கறது தான். அப்படி ஒன்று அமையணும்.
ஓகேண்ணே. அதே மாரி இப்போ கரியர்லண்ணே, உங்க கரியர்ல எவ்வளவோ படங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த வேர்ட் ஆஃப் மவுத்ல வந்து கொஞ்சம் நல்லா செல்ஃப் எடுத்து சூப்பரா போன படம் ஒண்ணு. அது தவிர வேர்ட் ஆஃப் மவுத் இருந்துமே நல்ல படமா இருந்துமே இந்த சில இந்த நேச்சர் கலாமிட்டீஸா இருக்கட்டும், இல்ல அந்த டேட்டு பிரச்சனைனால அந்த படத்துக்கு சரியா ரிசப்ஷன் கிடைக்காம இருந்தது. அப்படின்ற மாரி நீங்க கருதுறது என்ன?
எனக்கு அது நிறைய இருக்கு.
<laughs> ஓகேண்ணே.
எனக்கு நிறைய இருக்கு இல்லையா? ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத் வந்துமே
ம்.
சரியாக தியேட்டரில் போகாததுக்கு அப்போ என்னென்னா அது அது போய் மக்கள்கிட்ட போய் சேராமல் போனது நிறைய இருக்குது. உதாரணமாக அஞ்சாமை சொல்லலாம்.
ம்.
எனக்கு அஞ்சாமை வந்து சொல்லலாம். குரங்கு பொம்மை வெற்றி தான், ஆனால் இன்னும் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கலாம்.
ஆ.
அது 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 இன்றைக்கி வந்து பார்க்குறது இருக்குல்ல, எங் எங்களுக்கு பா ஆ எங்களுக்கு பார்த்த வரைக்குமான ஆட்கள் எங்களுக்கு லாபகரமான விஷயந்தான்.
இப்போ வந்து டீகோட் பண்றானுங்க.
அது பெரிய லாபமாக மாறாதது வந்து அது இன்னும் போய் சேர்ந்துருக்கலாம். அப்போ அது வந்து மெயின் நீங்கள் இங்கே பப்ளிசிட்டிங்க ஃபஸ்ட்டு. ஆ அப்புறம் இப்போ நம்ம வந்து நடிச்சுட்டு ஐயோ Vidharth நடித்த படம் வா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆள் கிடையாது. நல்ல படமாக இருக்கும் பார்க்கலாம், நல்லா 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 இருக்கும் படம் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த போகலாங்கிறதுக்குள்ளே அங்கே இருக்கணும் தேட்டரில்.
அவர் வந்து கதையின் நாயகனா கரெக்ட்டா கொண்டு போவாரு. ம். ம்.
அது ஒன்று இருக்குல்ல. அப்போ இங்கே என்னென்னா பிடிச்சி புல் பண்ணுறதுக்கு ஒரு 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 டீம் தேவை.
ஒரு
என்னென்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு ஒரு படத்தை வந்து ப்ராஜெக்டாக பண்ணுறதுக்கு ஆர்டிஸ்ட்டை வந்து நிறைய எலாபரேட் நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு பிக் பண்ணி உள்ளே கொண்டு வருவாங்க. ஆனால் நான் நிறைய படம் நடித்தது என்னென்னா ஆல்மோஸ்ட் என்னுடைய தனியாக படங்கள் பார்த்தீங்கன்னா நான் மட்டுமே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். சின்ன படங்களுக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறதுல. அப்போ இங்கே வந்து கொஞ்சம்
அத சுத்தி ஒரு இப்போ ஒரு கே ஒரு அப்பா கேரக்டர் ஒரு ஆளு, அம்மா கேரக்டர் ஒரு ஆள்.
அப்படி கொஞ்சம்
பட்ஜெட்டா அது வந்து இதாகும். சோ ஓகே இங்க ஓகே Vidharth அவங்க நீங்களே ஷோல்டர் பண்ற மாரி சில அமையும்.
அது அது வந்து இல்லை, அது நானே சொல்கிற உண்மையை சொல்ல போனால் இயக்குனர் தான் அது.
ம். ம், ம், ம்.
அதுதான் மெயின். நீங்கள் நான் எப்போதுமே சொல்கிறது தான். எனக்கு இப்போ இந்த இறுகப்பற்று படத்திற்கு அவார்டு கிடச்ச போது கூட நான் சொன்னேன், அது என்னென்னா பெஸ்ட் ஆக்டர் அப்படின்னா அது வந்து நீங்கள் கமல் சார் வீட்டில் போய் வச்சுட்டு வந்துடலாம், அவரை தாண்டி இல்லை. அப்போது அவர் இருக்கிற சமகாலத்தில் நமக்கு ஏன் பெஸ்ட் ஆக்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த படம் அப்படி எழுதப்பட்ட ஒரு கதை, எழுதப்பட்ட வசனம், அதை எடுக்கப்பட்ட விதம் எல்லாமே அது பூரா டைரக்டருக்கு தான், அந்த டீமுக்கு தான். அதில் நம்ம நடித்ததுனால நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அது முழுமையாக சேரணும்னா அந்த படத்தோட இயக்குனருக்கு தான் போய் சேரணும்.
அதுதான்.
அதுதான். ஏன்னா நீங்கள் வந்து இல்லை ஐயோ நான் பயங்கரமாக நடிச்சிட்டேன் அப்படின்னா நடிங்க, அவர் எதுவும் கொடுக்க மாட்டார், நீங்களும் நடிங்க, என்ன நடிப்பீங்க? அப்படி ஒரு கதை, அப்படி ஒரு வசனம், அதை எடுத்த விதம், அதுக்கு background music, actors, co actors, sound effect, ஒரு அது ஒரு உங்களை அப்படி அப்படி கொண்டு போய் பேக்கேஜை கொண்டு வைக்கல நீங்கள் செம்மையா அப்படின்றீங்க.
பேக்கேஜா.
முகம் நம்ம தெரிகிறதுனால பிரமாதமாக பண்ணிட்டாரு அப்படின்னு நமக்கு வருது.
அது ஒரு பெரிய
ஆனால் ஒரு ஒரு நடிகனுக்கு அவார்டு கிடைக்கிறதுக்கு மெயின் அந்த டீம் தான்.
இப்போ மலையாள படம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதுல ஒரு ஈகோ இருக்காது. ஏன்னா ஈகோ இருக்காது மீன்ஸ் நெறைய ஆக்டர்ஸ் இப்போ ஒரு பேசில் ஜோசஃபே இருக்காரு, இல்ல டொவினோவே இருக்காருன்னா, அந்த ஒரு ஷாட்டுக்கு வந்துட்டு போவாங்க. அந்த ஒரு மரண மாஸ் படத்துல வந்து அவர் தான் புரொடியூசர், டெட் பாடியா நடிச்சிருப்பாரு டொவினோ. அந்த மாதிரி இப்போ இறக்கப்பற்று மாரி ஒரு படத்துல நீங்க இருப்பீங்க, விக்ரம் பிரபு இருப்பாரு, ஸ்ரீ இருப்பாரு. இவங்க எல்லாருமே தனித்தனியா படங்கள் பண்ணி ஒரு இது பண்ணாலுமே, ஓகே இந்த ஒரு ப்ராடக்ட்ட வித்தவுட் எனி அந்த ஈகோ அண்ட் ஸ்டஃப் இல்லாம நம்ம ஒரு படத்த பண்ணி குடுக்குறோம். அதுவே ரொம்ப ஹெல்தியா இருந்தது. அந்த மாரி இண்டஸ்ட்ரி இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
இல்லை ஹெல்த்தியாக இல்லை இல்லை ஹெல்த்தி எனக்கு அது ஆக்சுவலாக நான் இப்பயும் சொன்னேன், சோலோவாக பண்ணுறத விட எனக்கு அது மாதிரி பண்ணுறதுல ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் அந்த பேர்டன் இல்லை. ஓ புரியுதுங்களா? என்ன அப்படின்னா சுமை வந்து அது அது நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சிடும்.
சுமை.
இது இது இதை தாங்கிறதுக்கும் அதை தாங்கிறதுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க ஃபஸ்ட்டு.
<laughs> அ. அ.
அப்போது இது இன்னார் படம்னு வராது, ஒரு படமாக வரும்.
ஆமா.
புரியுதுங்களா இல்லையா?
பொத்தம் பொதுவா.
ஒரு படமாக வரும்.
அ.
அப்புறம் அதிலுடைய நீங்கள் வந்து முழு இதுல உங்களோட பார்ட்டில் கவனம் செலுத்தி அழகாக பண்ணால் போதும். இதில் வந்து எனக்கெல்லாம் கிடையாது, ஃபஸ்ட்டு பேர் வருது, ரெண்டாவது பேர் வருது, மூணாவது, எனக்கு பேரே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. நான் நடித்த படம் எனக்கு நடிக்க பிடிக்கும், அதை பார்த்து மக்கள் ரசிக்கணும், அது வருமானம் வருதுன்னா ஹாப்பி தானே.
அ. திரையரங்குகள்ல.
அதனால் எனக்கு வந்து காம்பினேஷன் ஆக்டர்ஸ் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட பண்ணணுன்னா I am happy. இன்னொன்று என்ன, அவங்க கூட ஒரு ட்ராவல் இருக்குல்ல.
ம்.
இப்போ விக்ரம் பிரபு வந்து எனக்கு முன்னாடி தெரு பார்த்துருக்கோம் அல்ல, ஆனால் பழக்கம் கிடையாது.
எல்லாம் ஒரே ஸ்கூல்ல இருந்து தானே வந்தீங்க. அதான். ஆ.
படம் பார்த்து வெளியில் எங்கேயோ ஒரு ஒரு அவார்டு ஃபங்க்ஷனில் எதுலையாவது ஹலோ அவ்வளோதான் சொல்லியிருக்கோம்.
ம்.
எங்கள் ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டது அப்படிங்கிறது இந்த படம் தான். அது ஷூட்டிங்கில் எங்களுக்கு பெருசாக ஷூட்டிங் காம்பினேஷன் இல்லை, இந்த ப்ரொமோஷன் தான் இருக்கு பாருங்கள்.
காம்பினேஷன்ஸ் இல்ல. ஆமா.
அப்போ வந்து இங்கே தான் ஷூட் பண்ணியிருந்தோம், ஒரு நாலஞ்சு நாள் ப்ரொமோஷன் இது. அப்போது அவர் விக்ரம் பிரபு அவர் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்து வந்துடுவார். அப்போ அதை எடுத்து வந்து சாப்பிட்டு அவங்க வீட்டை பற்றி நம்ம வீட்டை பற்றி அது இதெல்லாம் பேசுகிறதுக்குல ஒரு செம பாண்டிங். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ ரீசெண்டாக இன்னொரு கதை கூட வந்தது, ரெண்டு பேரும் பண்ணுற மாதிரி ஒன்று.
ஆ. ஆ. ஓ!
நான் எஸ் பண்ணலாம் அப்படின்னு.
ஆ.
என்னன்னா அது எனக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ந எல்லா நடிகர்களோடையும் நடிக்கணும்னு ஆசை.
நல்லது.
ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் உண்டு, என் வீடு உண்டு, வேறு எங்கேயுமே நான் வெளில போகிறதில்ல. அப்போ எனக்கு இது ஒரு வாய்ப்பு மித்தவங்களோட பழகிறதுக்கு. நான் ரொம்ப வெளி பழக்கம் இல்லாத ஆள். அது எனக்கு இது வந்து
அந்த கிமு, கிபி மாதிரின வீரம்க்கு முன், வீரம்க்கு பின். அது அப்படின்றது வந்து ஒரு வாழ்க்கை ஒரு அத்தியாயமா உங்களுக்கு எடுத்துக்கலாமா? நான் எப்படி இப்போ இந்த வீரம் படம் கமிட் பண்ணும்போது நீங்க வந்து ஒரு கதாநாயகனா பண்ணிட்டு இருக்கீங்க. இதுல வந்து அஜித் குமார் மாரி ஒரு உச்ச நட்சத்திரம்க்கு வந்து ஒரு முதன்மையான ஒரு தம்பி நீங்க தான் வந்து அதில பண்ண போறீங்க. அப்படின்னும்போது அத வந்து ஒத்துக்கிறதுக்கு சில அது வந்து ஒண்ணு நீங்க அஜித் சார ரொம்ப புடிக்கும். நீங்க பார்த்ததுனால நீங்க ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. அத தவிர அது வேணாம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் உங்க சைட்ல இருந்த நண்பர்களோ, இல்ல அந்த மாரி ஏதாவது ஒரு மாற்று கருத்து ஏதாவது வந்ததா அந்த டைம்ல?
இல்லை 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 நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் என்ன,
ம். ம்.
நீங்கள் அது நடித்தது சரியான முடிவு அப்படின்னு சொன்னது.
ம். ம், ம்.
அஃப்கோர்ஸ் ரெண்டு மூணு ஏன் நீ ஹீரோவாக பண்ணிருக்கல, ஏன் அதை போய் அதுவும் வரும்.
ம். ஏன்னா இப்ப அப்ப சோசியல் மீடியா பெருசா இல்லாத காலம்.
இல்லை அது அது அதான் அதுவும் வரும்.
அதனால தான். அ.
ஆனால் நான் எந்த எனக்கு ஆக்சுவலி அப்போ ஒரு நான் ஒரு மூணு நாலு படங்கள் நடிச்சிருந்தேன். சுரேஷ் சந்திரா அவங்க ஃபோன் பண்ணும்போது அப்புறம் என்ன போயிட்டுருக்கு, ரெண்டு மூணு போயிட்டுருக்கு. அப்படியா, இல்லை ஒரு நல்ல விஷயமா கேட்கலாம் பார்த்தா நான் இவ்வளோ பிஸியாக இருக்கீங்களே, என்னென்ன அப்படின்னா, இல்லை அஜித் சார் கூட ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னா. ஐயோ தலைவா என்ன இப்படி சொல்கிறீங்க, ரெடி என்ன அப்படின்னா, இல்லை அது எனக்கு லம்பாக ஒரு ஒரு நாற்பது நாள் தேவைப்படும்.
<laughs>
நீங்கள் நாற்பது நாள் என்ன என்ன வேணால் நான் ரெடி என்ன அப்படின்னா வாங்க அப்படின்னு சொல்லி தான் இங் இங்கே வந்து மீட் பண்ணோம். விஜயா ப்ரொடக்ஷனில் வந்து நான் வந்தேன் அவரை பார்க்குறதுக்காக. எனக்கு இயக்குனர் யாருன்னே தெரியாது, சிவா சாரை தெரியும், நேரெல்லாம் பார்த்தது கிடையாது.
அ. அ, அ.
அப்போ உள்ளே போயிட்டு வா, அவர் ஆள் இல்லை, ஆஃபீஸில் உட்காந்து ரூம் போயிட்டு வெளியில் வர ஒருத்தர் குண்டா ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
அ.
நான் அவர் வந்து என்ன நினச்சேன்னா, இந்த இல்லை இந்த மலேசியன் சிங்கர்ஸு அந்த யோகி B அந்த மாதிரி யாரோ ஒருத்தர், ஏன்னா அவர் ட்ரெஸ்ஸப் பண்ண அப்படி உட்காந்து அவர் வாங்கன்னாரு.
புரொடியூசரோ யாரோ. அ. ஓ! Okay, okay. ஆ.
உட்காந்து நானும் உட்காந்து சிரிச்சேன். அப்புறம் அப்புறம் என்ன போயிட்டுருக்கேன் அவர், நானும் சரி சரி அவரும் டேரக்டர் பார்க்க வந்திருக்காரு இருக்கு, அவர் தான் கேட்குறாரு.
<laughs> அ.
நானும் வந்து இது இல்லை சார் வந்தேன். இல்லை இல்லை அதான் சொன்னேன் நீங்கள் வந்து. அப்புறம் டக்குன்னு சார் நீங்கள் தான் டேரக்டர். ஆமாம் இது அவர் நான் சொன்னேன், இல்லை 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 அப்புறம் இல்லை இல்லை ரைட் அப்படின்னா.
ஏன்னா இப்பயாச்சும் சர்ச் பண்ணிரலாம். ஏதாவது இது
அப்புறம் கதை என்னென்னா சார் அப்படின்னா, கதையெல்லாம் விட்டுருங்க, நான் நடிக்கிறேன், இதில் என்ன ஏன் சொல்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அ.
இல்லை அவர் ஒன்றும் சொன்னார், இல்லை சார் அஞ்சு அண்ணன் தம்பிங்க, அஜித் சார் மூத்தவர், இந்த நாலு பசங்க, இவங்களோட இதுதான் பாண்டிங் தான் சார், ஒரு ஃபேமிலியில் அவ்வளோதான் போதும் வாங்க. அப்படி தான் உள்ளே போனோம்.
அப்பா! ஆனா ஆனா ஐயோ!
அப்பா அப்படின்னு உள்ளே போனால் நாற்பது நாள் போய் நூறு நாள் நடிச்சிட்டோம்.
இப்டி வாங்கி ஒரு நூறு நாள் ஒரு பல்க் டேட். அப்பா! அதெல்லாம் ஒரு பெரிய ஏதாவது மிஸ் ஆயிருக்காண்ணே இப்போ? ஒண்ணு டேட் கிளாஷ்னால.
நிறைய படம் இல்லை இல்லை டேட் கிளாஸ் ஆகியும் ஆயிருக்கு.
அ. அ.
அப்புறம் என்னன்னா நிறைய படங்கள் கமிட் பண்ணி இப்போ வரையும் ஸ்டில் வரையும் நிறைய படம் நமக்கு நடக்காது.
அ. ம். ம்.
என்ன அப்படின்னா யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏங்க இவருக்கு அவ்வளோ ஒன்றும் பெருசாக இல்லையே, வேறு பிஸ்னஸ் வேறு ஒருத்தர் போகலாம் அப்படின்னு போயிடும்.
ம். ஆ. ம். அது கா அது கேட்கும்.
அது இல்லை எனக்கே தலைவர் நம்ம சினிமா தான், நான் அதெல்லாம் வருத்தம்லாம் போட மாட்டேன்.
அ.
நான் வந்து இல்லை தலைவா கரெக்ட் தான், நல்ல சாய்ஸ், நீங்கள் பண்ணுங்கள் பரவாயில்ல பார்க்கலாம்.
ம், ம், ம். ம்.
ஐயோ சார் அப்படின்னா அவங்க அவங்களுக்கு அது ரொம்ப கில்ட்டி ஆகிடும்.
ம்.
நீங்கள் இல்லை சார் நம்ம ஒரு காலத்தில் பண்ணுவோம் அப்படின்னா, நான் அதெல்லாம் நான் நான் இன்றைக்கே நம்புறதில்ல, அப்புறம் நான் இன்னொரு காலம் இல்லை ஜாலியாக போகலாம்.
ம். ம்.
அது நிறைய நடக்கும், அது தப்பும் கிடையாது ரைட்டும் கிடையாது.
Darling three D Diwali deals. நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் மூன்று அற்புதமான டீல்ஸ்.
இன்ஸ்டிடியூஷன்ஸ் மாணவர்களின் சாதனைகளை போற்றும் எஸ் என் எஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ் கோவை.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.